இரவின் இனிய கீதங்கள். நவம்பர் 5. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரோமர் 10வது அதிகாரம் 10வது வசனம். ஊமை போல் பேசாமல் இருக்கின்ற விசுவாசி எக்காலத்திலும் தன்னுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கிக் கொள்ள முடியாது. இயற்கையாகவே ஊமையாயிருக்கிறவர்களை இப்படி சொல்லவில்லை. மாறாக சத்தியத்தை அறிந்தும் உணர்ந்தும் அதை உண்மை உள்ளவர்களிடத்தில் ஒப்புவிக்காமல் இருக்கின்ற நிலைமை இங்கே ஊமை என்று சொல்லப்படுகின்றது. இதே அர்த்தத்தில் தான் நமது இருதயத்தின் காதுகள் அறிவின் கண்கள் என்று பேசுகிறோம். தேவனுடைய கிருபையை கேட்டுணர்ந்த இருதயம் அதை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு ஏற்ற வேளைகளில் சத்தியத்தால் உண்டாகின்ற சந்தோஷத்தை, சமாதானத்தை, நம்பிக்கையை, நன்றி அறிதலை வெளிப்படையாக காண்பிக்காமல் இருக்க முடியாது. ஆகவே தான் அப்போஸ்தலன் நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்க கூடாதே என்று சொன்னார். தெய்வீக திட்டத்தையும் சத்திய வெளிச்சத்தையும் அறிந்து கொண்ட அனைத்து கிறிஸ்தவர்களும் தாங்கள் ருசி பார்த்ததை கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதுமாயிருக்கின்ற இவ்வளவு பெரிய மீட்பை குறித்து அசட்டையாயிருக்க கூடாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்க கூடாது. பிரகாசம் பெற்றும் அதை மற்றவர்களுக்கு வழங்காமல் வளராமல் இருக்கின்ற நிலைமை கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் குறித்து வெட்கப்படுவதற்கு ஒப்பாக இருப்பதால் அவர்கள் ராஜ்யத்துக்கு தகுதி அற்றவர்களாவதுடன் இரண்டாம் மரணத்தில் அழிக்கப்படுவார்கள். ரீபிரிண்ட் 2966.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ரோமர் 10:10 வசனத்தோட ஒரு குறிப்பிட்ட விளக்கம். இது ரீபிரிண்ட் 2966ல இருந்து எடுத்தது. வசனம் என்ன சொல்லுதுன்னா, வாயினாலே ரட்சிப்பு உண்டாக அறிக்கை பண்ணப்படும். சரி, இந்த விளக்கம் உள்ள இருக்கிற நம்பிக்கைக்கும் அதை வெளியே சொல்றதுக்கும் அப்புறம் ரட்சிப்புக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லுது. இத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். குறிப்பா உண்மையா நம்புறவங்க ஏன் அதை வெளியே சொல்லணும், அப்படி சொல்லலைன்னா என்ன ஆகும்னு இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். ஆரம்பிக்கலாமா?
இந்த ஆதாரம் ரோமர் 10:10 மையமா வச்சு ரட்சிப்புக்கு வாயால அறிக்கை பண்றது அவசியம்னு சொல்லுது. இது வெறும் வார்த்தை தானா, இல்ல இதுக்கு வேற அர்த்தம் இருக்கா? இங்கதான் இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. பாருங்க, இந்த விளக்கம் வந்து வாய்ங்கிறத நாம சாதாரணமா நினைக்கிற மாதிரி பேசும் திறனை மட்டும் குறிக்கலன்னு சொல்லுது. இப்போ சிலருக்கு பேச முடியாம இருக்கலாம் இல்லையா? ஆனா அவங்களுக்கும் இது பொருந்தும். இது வந்து ஒரு அடையாள சொல் மாதிரி. எப்படின்னா, நம்ம உள்ளத்தோட காதுகள் விசுவாசத்தை கேட்க உதவுது, நம்ம புரிதலோட கண்கள் சத்தியத்தை பார்க்க உதவுது. அந்த மாதிரி இந்த வாய் வந்து நம்ம உள்ளத்தோட வெளிப்பாட்டை குறிக்குது. இது நம்ம முழு உள்நிலை, நம்ம இருதயத்தோட ஒரு மனப்பான்மை சம்பந்தப்பட்டது.
ஓ, அப்படின்னா இந்த ஆதாரம் சொல்றது என்னன்னா, கடவுளோட கிருபைய, அவரோட அன்ப ஒருத்தர் உள்ளத்தால கேட்டு கண்ணால பார்த்து உண்மையா ஏத்துக்கிட்டா அந்த அனுபவம் உள்ளே நிக்காது இல்லையா? அது எப்படியாவது வெளியே வரணும்னு சொல்லுதா?
ஆமா, மிகச் சரியா சொன்னீங்க. இந்த விளக்கம் அதான் வலியுறுத்துது. ஒருத்தர் உண்மையிலே அந்த சந்தோஷம், சமாதானம், நம்பிக்கை, நன்றிய உணர்ந்தா அதை வெளிப்படுத்தாம இருக்கவே முடியாதுன்னு சொல்லுது. அப்போஸ்தலர்கள் பேதுரும் யோவானும் சொன்னது ஞாபகம் இருக்கா? நாங்க கண்டதையும் கேட்டதையும் பேசாம இருக்க முடியாது அப்படின்னு. இது வந்து ஏதோ கட்டாயத்துல வர்றதில்ல, உள்ளுக்குள்ள பொங்குற அந்த அனுபவத்தோட இயற்கையான வெளிப்பாடு. இந்த பார்வைப்படி சத்தியத்தோட ஒளிய பெற்றவங்க, கர்த்தர் நல்லவர்னு ருசி பார்த்தவங்க, அவங்க வந்து அந்த ஒளிய மறைச்சு வைக்க முடியாது, கூடாது.
அந்த கூடாதுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்? சும்மா அப்படி செய்யறது நல்லது இல்ல அப்படிங்கறதோட நிக்குதா, இல்ல செய்யலைன்னா விளைவுகள் இருக்குன்னு இது விளக்குதா?
விளைவுகள் உண்டுன்னு தான் இந்த ஆதாரம் ரொம்ப எச்சரிக்கையா சொல்லுது. இது வந்து சும்மா ஒரு நல்ல பழக்கம் அப்படிங்கறதோட நிற்கல. ஒருத்தர் தொடர்ந்து தன்னோட நம்பிக்கையை வெளியே சொல்லாம ஒருவேளை இந்த உலகத்தை அழுத்தத்தினாலேயோ இல்ல வெக்கத்தினாலேயோ மறைச்சா அது அவரோட ஆவிக்குரிய ஒளிய மங்க செஞ்சிடும், அவரோட வளர்ச்சியும் தடுத்துரும்னு சொல்லுது. இது ஒரு சாதாரண நிலை இல்ல, இது ஒரு ஆபத்தான பாதை.
ஆபத்தான பாதையா? எந்த அளவுக்கு ஆபத்தானதுங்க?
இந்த ஆதாரம் வந்து ரொம்ப ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஒருத்தர் ஆண்டவரையும் அவர் வார்த்தையையும் நல்லா தெரிஞ்ச பிறகும் அவரை பத்தி பேசவோ அவருக்காக நிக்கவோ தொடர்ந்து வெக்கப்பட்டா அது அவங்கள ராஜ்யத்துக்கு தகுதி இல்லாதவங்களா மாத்துறது மட்டும் இல்ல, விடாப்பிடியா இதே நிலைமையில தொடர்ந்தா அது கடைசியில இரண்டாம் மரணம் அப்படின்னு சொல்லப்படுறதுல முடியும்னு சொல்லுது. இந்த விளக்கத்தின்படி இரண்டாம் மரணம்னா அது முழுமையான திரும்ப முடியாத அழிவு. ஆண்டவரே அப்படிப்பட்டவங்களை குறித்து வெக்கப்படுவார்னு இந்த ஆதாரம் சில வசனங்களை உதாரணம் காட்டி சொல்லுது. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த விளக்கம் சொல்ற விதம் உங்க பார்வையில எப்படி இருக்கு?
இது நிச்சயமா ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்படின்னா இந்த விளக்கத்தின்படி உள்ள இருக்கிற விசுவாசம் செயல்ல, அதாவது வெளியே சொல்றதுல வெளிப்படணும். இது வந்து நம்ம விருப்பம் போல செஞ்சுக்கலாங்கிற மாதிரி இல்ல. இது ரட்சிப்புக்கும் ஆவிக்குரிய நிலைத்தன்மைக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதானே இந்த ஆதாரத்தோட மைய கருத்து.
ஆமாங்க, அதுதான் முக்கியமான கருத்து. உள்ள நடக்கிற மாற்றத்துக்கும் வெளியே தெரியிற வெளிப்பாட்டுக்கும் ஒரு பிரிக்க முடியாத தொடர்பு இருக்குன்னு இந்த விளக்கம் சொல்லுது. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு முழுமையாகாது, நிக்காது.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ரீபிரிண்ட் 2966ல இருக்கிற இந்த விளக்கம் ரோமர் 10:10 வச்சு உண்மையான விசுவாசம் இருந்தா அது கண்டிப்பா வெளியில அறிக்கை பண்றதுல தெரியும்னு சொல்லுது. இது ரட்சிப்புக்கும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. அதே நேரம் பேசாம மௌனமா இருக்கிறதும் வெட்கப்படுறதும் ரொம்ப கடுமையான நித்திய விளைவுகளை கூட ஏற்படுத்தும்னு எச்சரிக்குது.
சரி, நீங்க யோசிச்சு பாக்குறதுக்கு இறுதியா ஒரு கேள்வி. இந்த விளக்கத்தோட அடிப்படையில பார்த்தா எந்த மாதிரி செயல்கள்லாம் அறிக்கைன்னு கருதப்படலாம்? அது வெறும் வார்த்தையா மட்டும்தான் இருக்கணுமா, இல்ல வேற செயல்களும் அடங்குமா? அப்புறம் ஒருத்தரோட தனிப்பட்ட சூழல், அவங்க கலாச்சாரம், அவங்க வாழ்ற சமூகம், இதெல்லாம் அந்த அறிக்கையை எப்படி பாதிக்கலாம், இல்ல அதோட வடிவத்தை மாத்தலாமா? இது வந்து நம்ம ஆழமா யோசிக்க வேண்டிய ஒண்ணு.